இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Councillor குடும்பம், ஆமா, அவர் குடும்பம் கவுன்சிலர் அவர்.
நள்ளிரவில் நடக்கும் தேர்தல் பிரச்சாரம், கால் கடுக்க காத்திருக்கும் தொண்டர்கள், கண்டு கொள்ளாத கண்காணிப்பு குழு. தொடர் சர்ச்சையில் சௌமியா அன்புமணி, சூடுபிடிக்கும் தர்மபுரி.
ரொம்ப விருப்பப்படுறேன். ஏன்னா சிப்காட்டுக்கான வேலையை ஆரம்பித்திருக்கிறது. ஒரு 10 ஆண்டு கால முயற்சிக்கு பின்பு சிப்காட் இங்க கொண்டு வர இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் மூன்றாவது அணியாக உருவாகி இருக்கும் பாஜக தனது கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஜி.கே. வாசனின் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், IJK உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் களம் காண்கிறது. இந்நிலையில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமகவுக்கு காஞ்சிபுரம், அரக்கோணம், தருமபுரி உள்ளிட்ட 10 நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து பாமக வெளியிட்ட வேட்பாளர் பட்டியலில் அன்புமணி ராமதாஸ், அவரின் மனைவி சௌமியா அன்புமணி இருவருமே இடம்பெறாதது பாமக வட்டாரத்தில் அதிர்ச்சியையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியது. இதற்கிடையில் தர்மபுரி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த அரசாங்கம் என்பவருக்கு பதிலாக பாமக தலைவர் அன்புமணியின் மனைவியும் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவருமான சௌமியா அன்புமணி போட்டியிடுவார் என தெரிவிக்கப்பட்டது. அதே வேளையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாமல் நேரடியாக மாநிலங்களவை உறுப்பினராகிவிடலாம் என்ற திட்டத்தோடு அன்புமணி போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அரசியல் குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் போட்டித் தேர்தலுக்குள் முதல் முறையாக இப்போதுதான் வந்திருக்கிறீர்கள், சவால்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள் என சௌமியா அன்புமணியிடம் செய்தியாளர்கள் கேட்டதற்கு, தேர்தலில் போட்டியிடுவது முதல் முறையாக இருந்தாலும் தேர்தல் பிரச்சாரத்திற்காக எத்தனையோ முறை தர்மபுரி மாவட்டத்திற்கு வந்து சென்றிருக்கிறேன். என்னுடைய பிறந்த ஊருக்கு கூட இத்தனை முறை போயிருக்க மாட்டேன். இங்குள்ள எல்லா கிராமத்திற்கும் சென்றிருக்கிறேன். மக்களையும் சந்தித்து பேசியிருக்கிறேன். ஆகையால் சவால்களை தைரியமாக எதிர்கொள்வேன் என பதிலளித்தார். அந்த வகையில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தர்மபுரி தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் அவர்களுடைய மகள்களான சஞ்சுத்ரா ஆகியோர் மேட்டூர் அருகே மேச்சேரி, பொட்டனேரி, கருமலைக்கூடல் ஆகிய பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
டீக்கடை, காய்கறி கடை, பூக்கடை என பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களிடம் தனது அம்மாவிற்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டனர். இந்நிலையில் கடந்த 1ஆம் தேதி அன்று தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மேல்கடத்தூர், கொட்டாவூர், நடூர், ஒப்பிலிநாயக்கநல்லி, புதுரெட்டியூர் உள்ளிட்ட கிராமப்புறங்களில் சௌமியா அன்புமணி வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுவதாக இருந்தது. அதன் பேரில் மேற்கண்ட பகுதிகளில் பாஜக தொண்டர்கள் ஏராளமானோர் கூடியிருந்தனர். ஆனால் சௌமியா அன்புமணி அந்த பகுதிகளுக்கு தாமதமாக வந்துள்ளார். இதனால் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி இரவு 10 மணிக்கு மேல் கிராமப்புறங்களில் மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதே வேளையில் வேட்பாளருக்காக கட்சி தொண்டர்கள் வெகு நேரம் காத்திருந்ததால் வேட்பாளர் வருவதற்கு முன்பாகவே வானவெடி வெடித்து கிராம மக்களே அவர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டனர். மேலும் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நடூர் கிராமத்தில் உள்ள பொதுமக்களுக்கும் பெண்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. இதற்கிடையில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கின்ற நிலையில் குறித்த நேரத்தில் தேர்தல் பரப்புரையை மேற்கொள்ளாமல் தேர்தல் விதிமுறைகளை மீறி மக்களை சந்தித்தார் சௌமியா அன்புமணி. அதே நேரத்தில் இதனை வேட்பாளரை கண்காணிக்கும் குழுவினர் கண்டுகொள்ளாததால் இரவு 10 மணி அளவில் பிரச்சாரத்தை தொடங்கிய சௌமியா அன்புமணி இரவு 11:30 மணி வரை வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனிடையே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்குட்படுத்தப்பட்டு வரும் நிலையில் பாமகவினர் பெண்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கியதும் இரவு நேரம் என்றும் பாராமல் சுமார் 11:30 வரை பெண்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருப்பதும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் விதிமுறைகளை கடைபிடிக்காமல் அறிமுக கூட்டம் நடத்தியதாக தெரிவித்து சௌமியா அன்புமணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த தண்ணி பிரச்சனைக்கும் நாங்கள் நிறைய போராட்டம் செஞ்சிருக்கிறோம். அதுவும் கூடிய சீக்கிரம் நிறைவேறிடும். அதே போல சுய தொழில் செய்யக்கூடிய அந்த சிறு குறு கடன் கிடைக்கக்கூடிய நிறைய தொழில்களுக்கு நாங்க வந்து முயற்சி எடுப்போம். ஏன்னா இந்த புளியோ மாம்பழமோ இதெல்லாம் நிறைய விளையக்கூடிய ஒரு பூமி, தக்காளி எல்லாம் விளையக்கூடிய பூமி. அப்ப நீங்களாம் தொழில் முனைவோரா ஆயிடுவீங்க. ஒரு வாட்டி உங்களுக்கு அந்த தக்காளியை வச்சு அதை எப்படி வணிகம் செய்வது, தக்காளியை வச்சு மதிப்பு கூட்டி எப்படி செய்வது, மாம்பழத்தை வச்சு மதிப்பு கூட்டு, அதாவது வேல்யூ ஆடட், அது மாதிரி பண்ணீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு தொழிலாம் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் இருக்கும். நீங்க தன்னந்தனியா தைரியமா தன்னம்பிக்கையோட நிக்கலாம் இல்லையா? யாரையும் நம்ப வேண்டியதில்லை, கணவனையோ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.